மனுகுலத்தை மீட்கும்படியாக தன்னையே தியாக பலியாக ஒப்புக் கொடுத்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்தேயு 27ஆம் அதிகாரம் அதன் 46ஆம் வசனத்தை பார்க்கும்போது, 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இது ஒரு வேதனையின் குரல், சோதனையின் உச்சக்கட்டத்தை நெருங்குகிற மக்களாலே ஒலிக்கப்படும் குரல், அகோர வேதனையால் துடித்துக் கொண்டிருக்கும் ஒருவரின் கண்ணீர் ஓலம். ஆம், நமக்காக சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து தம் பிதாவை நோக்கி வேண்டுகிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. ஏலி ஏலி லாமா சபக்தானி. அன்பானவர்களே, சிலுவை பாடுகளில் மிக வேதனையான நேரம் இதுதான். அவருடைய சீடர்கள் அவரை கைவிட்டார்கள், அவரது ஜனங்கள் அவரை கைவிட்டார்கள், அவரது சொந்த சரீரமே அவரை கைவிட்டது. இதையெல்லாம் அவரால் தாங்கிக் கொள்ள முடிந்தது. ஆனால் இப்பொழுதோ தன் தேவனாலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் காணப்படுகிறார். ஒருவன் மனுஷனால் கைவிடப்படலாம், ஆனால் தேவனால் கைவிடப்படுவது எத்தனை வேதனை மிகுந்த காரியம் அல்லவா? இதோ இரத்தம் ஒழுகிக் கொண்டிருக்கிறது, கண் மங்கிக் கொண்டிருக்கிறது, சரீர பலனெல்லாம் அற்று போனது, நரம்புகள் மூட்டுகள் எல்லாம் தாங்க முடியாத வலி மட்டுமல்ல, தொடர்ந்து அந்தகாரம் உலகம் முழுவதையும் மூடிக்கொண்டது. அந்த 3 மணி நேரமும் அமைதியாய் இருந்த கிறிஸ்து இப்பொழுது மிக சத்தமாய் ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று அழைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு அந்த இடத்திலே எல்லாராலும் கைவிடப்பட்டார். ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சத்தமிட்டு அழைக்கிறார். கைவிடப்படுதல் என்பது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் கைவிடப்படுதல் என்பதை நாம் இரண்டு விதமாக இந்த நேரத்திலே தியானிக்கலாம். முதலாவதாக கைவிடப்படுதலின் ஆழமான ரகசியத்தை அறிந்து கொள்ளுதல். இரட்சகர் சிலுவையில் முடிந்த 7 வார்த்தைகளில் 6 வார்த்தைகளும் அனைவரும் புரியும்படித்தான் பேசினார். ஆனால் இந்த வார்த்தையை மட்டும் ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று வேறு விதமான மொழியில் பேசியிருக்கிறார். அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒருவருக்கும் புரியவில்லை. ஒருவேளை தன் இதயத்தின் வேதனை தனக்கும் தன் தேவனுக்கும் தெரிந்தால் போதும், தன் இருதயத்தின் அங்கலாய்ப்பை மற்றவர்கள் அறிய வேண்டாம் என்றுதான் இப்படி பேசியிருந்திருப்பார். அப்பொழுது கூட மத்தேயு 27ஆம் அதிகாரம் அதன் 47 முதல் 49ஆம் வசனத்தை பார்க்கும் போது, பரியாசக்காரர்கள் இந்த வார்த்தையை கேட்டு இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். ஓடி வந்து காடியை கோலில் மாட்டி குடிக்க கொடுக்கிறான். மற்றவர்கள் இவனை ரட்சிக்க எலியா வருவானா பார்ப்போம் என்றெல்லாம் கிண்டலடிக்கிறார்கள். இந்த வேதனையான குரலின் ஆழமான ரகசியம் அன்று யாருக்கும் புரியவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் பல நேரங்களில் சகிக்க முடியாத வேதனைகளிலும் கொடூரமான இன்னல்களையும் சகித்துக் கொண்டிருக்கலாம், சந்தித்துக் கொண்டிருக்கலாம். அதற்கான பதில் நமக்கு அந்த நேரங்களில் புரிவதும் இல்லை, கிடைப்பதும் இல்லை. எங்களுக்கு தெரிந்ததான ஒரு போதகர் கூறியதான சாட்சி, அவருடைய கல்லூரி நாட்களிலே அவருடைய வாழ்க்கையில நடந்ததை குறித்து ஒரு முறை எங்களோடு பகிர்ந்து கொண்டார். அவர் அவருடைய வாழ்வில் ஒவ்வொரு நாட்களும் அவருடைய விவரம் தெரிந்த நாட்களிலிருந்து பள்ளி பருவம், கல்லூரி பருவம் அனைத்தையும் சூழ்நிலைகள் காரணமாக விடுதியில் கழித்து விட்டாராம். தன்னுடைய 21ஆம் வயதிலே கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு இல்லத்திற்கு திரும்பினார். 21 வயது முதல் 23 வயது வரை தன் தாயோடு மிகவும் மகிழ்ச்சியாக அந்த அன்பான தாயோடு வாழ்ந்து வந்தாராம். அவருடைய தாய்க்கு சர்க்கரை வியாதியும் இருந்தது. திடீர்னு ஒரு நாள் சாதாரண பரிசோதனைக்காக இந்த போதகரின் தாய் அவருடைய சகோதரரோடு மருத்துவமனைக்கு சென்றாராம். அந்த நேரத்தில் திடீரென எதிர்பாராத ஒரு அழைப்பு அந்த போதகருக்கு வருகிறது. உங்கள் தாய் இறந்து விட்டார்கள் என்று. இவரால் அந்த அதிர்ச்சியான செய்தியை தாங்கவே முடியவில்லை. அன்று உடனே கேட்டாராம் தேவனோடு, ஏன் தேவனே எனக்கு இப்படி ஒரு நிலைமை? என் தாயின் அன்பை இந்த 2 வருடம் தான் முழுமையாக ருசி பார்த்தேன், அதற்குள் ஏன் இப்படி நேரிட்டது? என் தாய் என்னை தேவனுடைய ஊழியத்திற்காக அர்ப்பணித்தவர்கள் அல்லவா, ஏன் என்னை கைவிட்டீர்? புலம்பி துடித்தாராம். அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. என்னோடு கூட படித்த பல மாணவர்கள் போதை பழக்கம் போன்ற தீய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு கூட அம்மா என்றழைக்க ஒரு தாய் இருக்கிறார்கள். ஆனால் என் தாயோ நீ கடவுளின் பிள்ளை என்று சொல்லி சொல்லி வளர்த்து ஒரு சிறு தவறு கூட நான் ஈடுபட்டதில்லை. என் வாலிபன் நாட்கள் அப்படி கழிந்து விட்டது. அப்படி இருந்தும் என்னை ஏன் தண்டித்தீர் என்று புலம்புகிறாராம். ஆனால் அந்த மரணத்தின் பதில் அவருக்கு அப்பொழுது அந்த நேரத்திலே கிடைக்கவில்லை. வாழ்க்கையிலே மிகவும் நொந்து போனவராய் எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாத ஒரு நடைப்பணம் போல் காணப்பட்டாராம். சுமார் 3 வருடங்கள் கழித்து ஒருவரை சந்திப்பதற்காக அதே மருத்துவமனைக்கு சென்றாராம். மருத்துவமனையின் அருகே இவருடைய வாகனத்தை வைத்துவிட்டு மருத்துவமனைக்குள் நுழையும் போது ஐயோ ஐயோ என்று கொடூரமான சத்தம் கேட்கிறதாம். இவர் அங்கும் இங்கும் பார்க்கிறாராம், ஒன்றும் புரியவில்லை. அந்த குரலை கேட்டபடியே உள்ளே நுழைகிறார். ஒரு அறையிலிருந்து அந்த அலறல் சத்தம். திரும்பி பார்க்கிறார். ஒரு தாயின் இரு கால்களும் கட்டி தொங்கப்படவிட்ட நிலையில் படுத்திருக்கிறாராம். கால்களிலிருந்து சீழ் வடிகிறது, ரத்தம் வடிகிறது. அந்த தாய் மருத்துவரை நோக்கி, மகனை நோக்கி, மகனே ஒரு வெட்டுக்கத்தி எடுத்துக்கொண்டு வா, என் இரு கால்களையும் வெட்டி எடுத்துவிடு, என்னால் வேதனை சகிக்க முடியவில்லை என்று அலறுகிறார். அன்பானவர்களே, நம் சரீரத்தில் ஒரு முள் பட்டால் கூட நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா? ஆனால் இந்த தாய் என் இரு கால்களையும் வெட்டி எடு என்றால் எத்தனை வேதனைக்குள் இருப்பார் என்று சிறிது சிந்தித்து பாருங்கள். இந்த போதகரால் தாங்க முடியவில்லை. உடனே இல்லத்திற்கு திரும்பி வந்து விட்டார். இரவில் படுக்கைக்கு சென்றார். அவர் காதுகள் முழுவதும் அந்த தாயின் அலறல் தான் ஒலித்துக் கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவர் சில காரியங்களை இவருக்கு உணர்த்தினார். என் மகனே, அன்று உன் தாய் உன்னை விட்டு பிரிந்த போது என்னோடு கேட்டாயே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று.
என் மகள் இன்று இந்த பூவுலகில் இருந்திருந்தால் அவளுக்கும் இதே நிலைதான். ஆனால் அவள் இன்று என்னோடு பரலோகில் மிகவும் மகிழ்ச்சியாயிருக்கிறாள். கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது என்பதை மறந்துவிட்டாயோ என்றார். அப்பொழுதுதான் அந்த தாயின் மரணத்தின் ஆழமான ரகசியத்தை அவர் புரிந்து கொண்டாராம். அதுபோலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில் கைவிடப்பட்ட நிலையில் இருப்போம். அதன் ஆழமான ரகசியத்தை நம்மால் அறிந்து கொள்ளவே முடியாது. ஏன் எனக்கு இந்த நிலைமை என்று நாம் ஆண்டவரிடம் கேள்வி கேட்கிறவர்களாய் காணப்படுவோம். ஆனால் நம் தேவன் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. நம்முடைய வாழ்க்கையில் புரியாத புதிர்கள் பல இருக்கலாம். ஆனால் அதற்கான பதில் நித்திய வாழ்வை முடித்துக்கொண்டு பாவிகளாய் இல்லாமல் பரலோகத்திற்கு நேராக செல்லும் போது நிச்சயம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதைத்தான் ஏசாயா 60:20 அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று. இதைத்தான் ஒருபோதும் அன்னை தெரசா கூட கூறியிருக்கிறார். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லாத போது உன் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும் என்று. ஆம் அன்பர்களே, கவலைகளை மறந்து வாழ்வின் ஆழமான ரகசியங்களை புரிந்து கொண்டு தேவனோடு ஒத்து வாழும் வாழ்க்கை நிச்சயமாய் சந்தோஷத்தில் மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. அன்று யோபு பக்தனுடைய வாழ்க்கையை பாருங்கள். பாடுகளும் வேதனைகளும் மாறி மாறி விழுந்த போது அதன் ஆழமான ரகசியத்தை அவர் தெரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறினார். ஏன் என் 10 குழந்தைகளும் ஒரே நாளில் இறந்தன? ஏன் என் சொத்துக்கள் எல்லாம் பறி போயின? ஏன் என் சரீரம் முழுவதும் வியாதி? ஏன் என் மனைவி என்னை அவதூறாய் பேசுகிறாள்? ஏன் நீதிமான் பாடுபடுகிறான்? ஏன் துன்மார்க்கன் செழித்து ஓங்குகிறான்? ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை எழுப்பினார். ஆனால் கடைசியாக இதற்கெல்லாம் பதில் கிடைத்தது. கர்த்தர் யோபுவின் முன்னிலையை பார்க்கிலும் பின்னிலையை ஆசீர்வதித்தார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டித்தனையாக திரும்ப கொடுத்தார். அதைத்தான் பிலிப்பியர் 4:6 கூறுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆம் பிரியர்களே, நம் கேள்விகள் அனைத்திற்கும் பதில் அளிப்பதற்காகத்தான் பாவமறியாத நம் இரட்சகர் நமக்காக பாவங்களை ஏற்றுக்கொண்டார். நமக்கு பதில் கிடைப்பதற்காகத்தான் அன்று அந்த கல்வாரி சிலுவையிலே தம் பிதாவிடம், en thevanae, en thevanae, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேள்வியை எழுப்பினார். இரண்டாவதாக, பாவம் அறியாமல் பாவம் செய்யாமல் கைவிடப்பட்ட சூழ்நிலை. 2 கொரிந்தியர் 5:21 பார்க்கும்போது, பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார் என்றிருக்கப்படுகிறது. ஆம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எந்த பாவமும் அறியாத ஒரு ஆட்டுக்குட்டி.
ஆனால் அவர் அந்த வேளையிலே அந்த கல்வாரி சிலுவையிலே கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வாலிப பிள்ளைகளே, பெரியோர்களே, நாம் ஒவ்வொரு வருடமும் புனித வெள்ளி என்ற முறையில் ஆலயத்திற்கு தவறாமல் வருகிறோம். மும்மணி நேர ஆராதனையில் கலந்து கொள்கிறோம். ஆனால் அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை ஒரு முறையாவது சிந்தித்திருக்கிறோமா? அவர் சிலுவையில் அறையப்பட்டதன் காரணம் என்ன? பாவங்களுக்காய், பாவிகளுக்காய் என்று சொல்கிறோம். நாம் மற்றவர்களுக்காய் ஒரு சிறிய உதவி செய்யக்கூட எத்தனை முறை யோசிப்போம்? நம்முடைய சிந்தனையே சுயநலமாகத்தான் இருக்கும். நம் குடும்பம், நம் பிள்ளைகள், நம் பெற்றோர் என்றுதான் சிந்திப்போம். இவை எல்லாவற்றையும் கடந்து நமக்காய், இந்த ஒட்டுமொத்த உலக மக்களுக்காய் சிறிது கூட சுயநலமின்றி ரத்தம் சிந்தினாரே, அதன் பின்னணியம் என்ன என்பதை சிந்தித்திருக்கிறோமா? நாம் மனதில் கொண்டுள்ள தீய சிந்தைகளுக்காகத்தான் அவருடைய தலையில் முட்களால் கிரீடத்தை சூட்டினார்கள். நாம் நம் கைகளால் செய்த கொலை, கொள்ளை, லஞ்சம் போன்ற பாவங்களுக்காகத்தான் அவருடைய கைகளில் ஆணியை அறைந்தார்கள். நம் கால்கள் பாவமான இடங்களை நோக்கி அக்கிரமங்கள் செய்ய ஓடியதே, அதற்காகத்தான் அவருடைய காலில் ஆணியை அறைந்தார்கள். நம் உள்ளத்தில் இருந்து புறப்படுகிற துஷ்டத்தனம், கபடு, பெருமை, பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள் ஆகிய பாவங்களுக்குத்தான் நம்முடைய இதயம் அல்லவா கிழிக்கப்பட வேண்டும். ஆனால் நம் இயேசுவின் இதயம் அல்லவா ஈட்டியால் பிளக்கப்பட்டது. நம் சரீரத்தால் செய்த பாவங்களுக்கு நாம் வாரினால் அடிக்கப்பட வேண்டும். ஆனால் நம் இயேசு 39 அடிகள் வாரினால் அடிக்கப்பட்டார். எத்தனை பாடுகளோடு பாவம் அறியாமல் பாவமாக்கப்பட்டிருக்கிறார் நம் இரட்சகர். பாவம் அறியாமல் அந்த இடத்திலே கைவிடப்பட்டிருக்கிறார் நம் இரட்சகர். ஆனால் அவர் நம்மோடு கேட்பது என்ன? நம் உள்ளத்தை தானே. நான் உனக்காக மரித்தேனே, நீ எனக்காக என்ன செய்தாய் என்று கேட்கிறாரே நம் இரட்சகர். நாம் என்ன செய்தோம் அன்பானவர்களே? ஒரு ஆசிரியருக்கு தன்னுடைய மாணவன் நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும், இந்த சமுதாயத்தில் நல்லவனாய் வாழ வேண்டும் என்ற ஆசையே மேலோங்கி நிற்கும். ஒரு தாயை எடுத்துக்கொள்ளுங்கள். தன்னுடைய மகன் அல்லது மகள் ஒரு நல்ல நிலையில் அமர வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு பாடுபடுவாள். ஆனால் தன்னுடைய பிள்ளைகள் தவறான பாதையில் செல்லும் போது அவளுடைய இதயம் என்ன பாடுபடும் அல்லவா? ஒரு தாய் தன் குழந்தையை இந்த உலகத்திலே காண்பதற்கு முன்பாக பிரசவ வேதனையின் வழியாக கடந்து செல்கிறாள் அல்லவா? அந்த வேதனை எவ்வளவு அதிகமாக இருந்த போதிலும் குழந்தையின் முகத்தை பார்த்த உடனே 10 மாதங்கள் சுமந்த கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மறந்து எத்தனை மகிழ்ச்சி அடைவாள். அதே போலத்தான் நம் பாவமறியாமல் பாவமாக்கப்பட்ட அந்த அருள்நாதரும் அந்த இடத்திலே கைவிடப்பட்டார். நம் மீது கொண்ட கரிசனை அன்பினால் தான் இத்தனை கஷ்டங்களை அவர் சகித்தார். இந்த கஷ்டங்கள் தான் இங்கு கதறலாக வெளிப்படப்படுகிறது. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. அன்பு பிள்ளைகளே, நாம் அவருக்காக என்ன செய்ய வேண்டும்? அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தது போல நாமும் பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும். இல்லை என்று வந்தவர்களை நோக்கி ஒருபோதும் இல்லை என்று சொல்லி அனுப்பாதீர்கள். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27வது வசனம் மற்றும் 28வது வசனத்தை பார்க்கும்போது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போது அதை செய்ய தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. அது மட்டுமா, வேதம் கூறுகிறது, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று. கர்த்தர் அதை அவனுக்கு இரட்டித்தனையாக திரும்ப கொடுப்பார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு தந்திருக்கும் ஆசீர்வாதத்திலே இல்லாதவர்களுக்கு உதவுங்கள். அவர் பாவம் அறியாமல் பாவமாக்கப்பட்டார். நாமும் சில நேரங்களிலே நம்முடைய வாழ்விலே கூட பாவமறியாத சூழலில் கைவிடப்பட்டிருப்போம். ஆனால் நாம் அதை குறித்து ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. நாம் ஆண்டவரோடு விண்ணப்பம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் கைவிடப்பட்டிருக்கிறோம், நாங்கள் எந்த பாவமும் செய்யவில்லை என்று. ஆனால் அதற்கான பதிலே அவர் நமக்கு நிச்சயமாய் தருவார். பழைய ஏற்பாட்டில் பார்க்கும் போது கூட ஈசாக்கு தன் சொந்த தகப்பனால் கைவிடப்பட்டு படுகிற நிலையை பார்க்க முடிகிறது. ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது ஈசாக்கு மோரியா மலையின் மேல் கட்டப்பட்டு தகன கட்டைகளின் மேல் கிடத்தப்பட்ட போது ஆபிரகாமின் மனம் எவ்வளவு துடித்திருக்கும். கர்த்தருக்காக பலியிடப் போகிறான் தன் அப்பா என்று சொன்ன போது ஈசாக்கின் மனம் எப்படி துடித்திருக்கும். ஆபிரகாம் கத்தியை உருவி வெட்டும்படியாக கையை உயர்த்தின போது ஈசாக்கின் மனம் எப்படி நடுங்கி இருக்கும் அல்லவா? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? நான் ஒரு பாவமும் செய்யவில்லையே என்று அவன் உள்ளத்தில் புலம்பி இருப்பான். ஆனால் கடைசியாக ஈசாக்கின் நிலைமை அங்கே என்ன? அவர் கர்த்தர் கைவிடப்படவில்லை. ஈசாக்கு கர்த்தரால் கைவிடப்படவில்லை. ஆபிரகாமை தடுத்து ஈசாக்கை காத்து கொண்டார். ஆனால் இயேசுவையோ பாவமறியாமல் பிதா கைவிட்டார். பாவமறியாமல் அனைத்து பாவங்களையும் சாபங்களையும் நமக்காக சுமந்தார். இவை எல்லாவற்றிற்கும் பதில் நாம் அவருடைய பிள்ளையாக மாற வேண்டும். உண்மையாகவே உலகத்தில் எவரும் இப்படிப்பட்ட ஒரு கோர மரணத்தை அனுபவித்ததில்லை, இனி அனுபவிக்க போவதும் இல்லை. அவர் ஆண், பெண், ஏழை, பணக்காரன், ஜாதி என்ற பாகுபாடு ஒருபோதும் பார்ப்பதில்லை. ஆம், நான் உனக்காக மரித்தேனே, நீ எனக்காக என்ன செய்தா? இந்த ஒரு வார்த்தையை தான் மறுபடியும் மறுபடியும் நம்மோடு கேட்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இவ்வுலகிலே கடவுளின் அன்பை தவிர எதுவுமே நிரந்தரமில்லை. நிலையற்ற இந்த உலகிலே நிலையான அன்பை பெற்றுக்கொள்ள கரையில்லா வாழ்க்கை வாழ்வோம். மட்டுமல்ல, பிறருக்கு பயனுள்ள வகையில் வாழ்வோம். முடிவில் நிச்சயமாய் பரலோக வாசல் நமக்காக திறக்கப்படும். ஆமேன்.